7 அமைச்சர்களுக்கு சிக்கலா, முதல்வருக்கு தலைவலி, லிஸ்ட் போட்ட அதிமுக. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் ஏப்ரல் 27 அன்று தனது அமைச்சரவையிலிருந்து 2 அமைச்சர்களை நீக்கினார். ஒருவர் ponmudi, மற்றொருவர் senthil balaji. சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் இருந்த senthil balaji சிறையிலிருந்து வெளியே வந்தவுடன் மின்சாரத்துறை அமைச்சராக பொறுப்பேற்றார். இதையடுத்து உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்ட நிலையில் ஜாமீனா அல்லது அமைச்சர் பதவியா என கேள்விகள் எழுப்பியது என நீதிபதிகள் செந்தில் பாலாஜிக்கு கெடு விதித்ததால் அவர் அமைச்சர் பதவியை ராஜினாமாவும் செய்திருந்தார். இந்நிலையில் ponmudi யை பொறுத்தவரை பெண்கள் சைவம் மற்றும் வைணவம் குறித்து அருவருப்பான கருத்துக்களை தெரிவித்தார். ponmudi க்கு எதிர்க்கட்சிகள் கடும் எதிர்ப்பு எழுந்ததால் முதல்வர் ஸ்டாலின் அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவியும் அமைச்சர் பதவியும் பறித்துள்ளார். கடந்த ஆண்டு அமைச்சரவையில் இருந்து நீக்கப்பட்ட மனோ தங்கராஜ் மீண்டும் பால்வளத்துறைக்கு அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். போக்குவரத்துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கருக்கு senthil balaji வகித்து வந்த முக்கியமான மின்சாரத்துறை கூடுதல் பொறுப்பாகவும் வழங்கப்பட்டுள்ளது. ponmudi யின் வனத்துறை அமைச்சகம் RS ராஜகண்ணப்பனுக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதே வேளையில் நிதித்துறை அமைச்சர் பொறுப்பிலிருந்து தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சராக மாற்றப்பட்ட PTR Palanivel தியாகராஜனுக்கு மீண்டும் ஒரு இலாக்கா வழங்கப்படும் என்று தகவல்கள் கூறி வந்த நிலையில் அவருக்கு கூடுதலாக எந்த இலாக்காவும் ஒதுக்கப்படவில்லை. தனக்கு அதிகாரம் இல்லை என சட்டப்பேரவையில் வெளிப்படையாக பேசிய PTR Palanivel தியாகராஜனுக்கு மீண்டும் பெரிய பதவி மறுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக அமைச்சர்களை பதவி நீக்கம் செய்ய சட்டமன்றத்திற்கு உள்ளேயும் வெளியும் திமுக மீது பெரும் அழுத்தம் கொடுத்தது. இதனைத் தொடர்ந்து இரு அமைச்சர்களும் பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக பேசிய அதிமுகவின் தேசிய செய்தி தொடர்பாளர் கோவை சத்தியன், இது தமிழ்நாடு மற்றும் தமிழக மக்களுடைய நலனை கருத்தில் கொண்டு ஸ்டாலின் தன்னார்வமாக எடுத்த முடிவு அல்ல, உச்சநீதிமன்றம் அழுத்தம் கொடுத்ததன் காரணமாகவே இரண்டு அமைச்சர்களும் நீக்கப்பட்டனர் என்றும் தெரிவித்திருந்தார். தொடர்ந்து பேசிய கோவை சத்தியன், இரண்டு அமைச்சர்களும் ஒரு தொடக்கம் மட்டுமே, மேலும் பல அமைச்சர்களுடைய உண்மை முகம் வெளியே தெரிய போகிறது. ஊழல் கரைபடிந்த அமைச்சர்களை அமைச்சரவையை நடத்துவதற்கும் ஆதரிப்பதற்கும் ஸ்டாலின் வெட்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட அமைச்சரவையை வைத்துக் கொண்டு தமிழக மக்களுடைய நலனுக்காக அவரால் எப்படி எந்த நன்மையும் செய்ய முடியும் என்கின்ற கேள்வியும் இது பெரிய அவமானம் என்றும் கூறினார். கோவை சத்தியன் மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் உள்ள மற்ற 7 அமைச்சர்கள் மீதான வழக்குகளை பற்றி குறிப்பிடுகிறார். இது குறித்து பேசிய அவர், ஏப்ரல் 25 அன்று சென்னை உயர்நீதிமன்றம் வேளாண் அமைச்சர் MRK Panneerselvam மற்றும் அவரது மனைவி பி செந்தமிழ்ச்செல்வி ஆகியோரை 2007 மற்றும் 16ஆம் ஆண்டுகளில் இரண்டு வெவ்வேறு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததில் வழக்குகளில் இருந்து விடுவித்தது. குற்றம் சாட்டப்பட்ட அவரது மகன் பி கதிரவன் மீதான விடுதலையும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. மேலும் வீட்டு வசதி அமைச்சராக இருந்தபோது முகப்பேர் எரி திட்டத்தில் உயர் வருமான குழுவிற்கு நிலம் சட்டவிரோதமாக ஒதுக்கப்பட்டதாக கூறப்படும் வழக்கில் தமிழக அமைச்சர் i periyasamy மீதான ஊழல் வழக்கு சட்டப்பூர்வமாக முன்னேற்றங்களுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. வழக்கு தொடர அனுமதி தொடர்பான நடைமுறை சிக்கல்கள் காரணமாக மார்ச் 2023 சிறப்பு நீதிமன்றம் பெரியசாமியை வழக்கிலிருந்து விடுவித்தது. இப்படி பல அமைச்சர்களுடைய பெயரை இவர் சொல்லி திடுக்கிடும் தகவல்களையும் வெளியிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.